மே மாதம் 2025 ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற மிகப்பெரிய அளவிலான நல்ல பலன்களை விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எளிதாக நிறைந்து பெற முடியும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய யோகங்கள் உண்டு. அதிக அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும். பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிகவும் பலமாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி அடைந்து நுழைந்து பயணிக்க இருக்கிறார். கடந்த ஒரு சில மாதங்களாகவே நீச்ச நிலையில் வலுவிழந்த நிலையில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருந்ததை விட பலம் நிறைந்த அமைப்பிற்கு தற்போது மாறி பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அபரிவிதமாக அதிரடியாக பல்வேறு விதங்களான பணிகளை துரிதமாகவும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நவகிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் இந்த மே மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இந்த மாதத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார் சூரியன். உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரயச் செலவுகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாகவே உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகன் மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திரன் இந்த மே மாதத்தில் எல்லா ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சிறப்பு வாய்ந்த அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். புத்திக்கு நாயகராக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த மே மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். புதன் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தும் குறையும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்பில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. உயர் கல்விரீதியான பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி கிரகத்தை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி அடையக்கூடிய மிகச்சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான மாதமாக இந்த மே மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த மே மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வருவது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல முதல்தர சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் இந்த மாதம் கடைசி வரை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட, எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகள் மட்டுமில்லாமல் அரசியல் துறை, கலைத்துறை என பல்வேறு விதங்களான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அற்புதமாக, அருமையாக, கனக்கச்சிதமாக, செம்மையாக, வெற்றிகரமாக இந்த மே மாதத்தில் அமையும். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பால் உங்களுடைய புதிய முயற்சிகளில் அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சிறப்பான இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு அவருக்கு பலமான இடமான இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுகின்ற குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பன்மடங்கு அதிக அளவிலான வெற்றிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் என்பதை தெள்ளத்தெளிவாக துல்லியமாக குரு உறுதி செய்கிறார்.
குருவின் அமைப்பு காரணமாக இந்த மே மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களும் இனிமைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டு என்பதை துல்லியமாக முழுமையான சுபகிரகமான குரு உறுதி செய்கிறார். 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் குரு பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
குரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் பலகாலங்களாக கஷ்டப்பட்டு நொந்து நூலாய்ப் போய்க் கொண்டிருந்த ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்துயிர் புத்துணர்ச்சி மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தருணம் ஏற்படக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல வரன் கிடைத்து கல்யாண பாக்கியம் குழந்தை பாக்கியம் போன்ற நல்லபல சந்தோஷமான இனிமையான சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மே மாதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக மந்தமாக இருந்து கொண்டிருந்த விஷயங்களை பணிகளை அதிவிரைவாக துடிதுடிப்புடன் துரிதமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உத்தியோகம் நிரந்தரம் செய்யப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எளிதாக உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் சனியை பொறுக்கமட்டில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் நுழைந்துள்ளார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சனியின் இரட்டிப்பு தன்மை வாய்ந்த அமைப்புகளுமே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. சனியின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை எளிதாக வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரம் உத்தியோகம் தொழில்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்க முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாகவே சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே சனி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கை நழுவவிடாமல் பயன்படுத்திக் கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகளை விளக்குவதோடு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை தரத்தை மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சிகளில் அபரிவிதமான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றிகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிறைந்து கிடைக்கும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ராகு நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதம் 18ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி இந்த ராகுகேதுக்களின் பெயர்ச்சி நடைபெற்று முழுவதுமாக ராகு 10லும் கேது 4லும் பயணிக்க இருக்கிறார்கள்.
எனவே ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய இந்த மாதத்தின் முற்பகுதியில் ராகு லாபஸ்தானத்தையும் கேது பஞ்சமஸ்தானத்தையும் பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் பிற்பகுதியில் ராகு கர்மஸ்தானத்தையும் கேது சுகஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார்கள். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சங்கடங்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை சந்திக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான முன்னேற்றயோகங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான சிறிதளவான தடைகளும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் முன்னேற்றங்களை அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சனி அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மே மாதத்தை மேலும் மகிழ்ச்சிகரமான சாதகமான காலகட்டமாகவும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிக அளவில் நிறைந்து பெற கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்குச் சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள். அது மட்டுமில்லாமல் ஆஞ்சநேயர் சனீஸ்வரன் போன்ற தெய்வங்களையும் வழிபடுங்கள். இவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் காரியத்தடை தாமதங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.